இன்னைக்கு ரொம்ப சிரமமான விஷயம் என்ன தெரியுங்களா? ரெண்டு பேருக்கு இருக்கிற இடையில இருக்கிற உறவை காப்பாத்துறது. அதிகமான டைவர்ஸ் கேஸ் இப்போ வந்திருக்கு, நிறைய நடக்குது. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கட்சி நடத்த முடியல. அதில் 3 பேர் சேர்ந்து நடத்தலாமான்னு யோசிக்கிறாங்க. ஒரு யோசனை பாருங்க, ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உறவை வளர்த்துக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு முடியல. அப்பாவும் மகனும் முடியல, அண்ணனும் தம்பியும் முடியல, கணவனும் மனைவியும் இந்த உலகத்துல முடியல. அப்படின்னா இந்த உலகம் என்ன ஆகும்? இந்த உறவுல விரிசல் விழாம இருக்கணும்னா, இந்த உறவுகளை எல்லாம் காப்பாற்றணும்னா ஒரு பெரிய மனிதர் அதுக்கு யோசனை சொல்லியிருக்கார். அவர் ஏன் சார் இதே கருத்தை இன்னொருத்தர் சொல்ல முடியாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணும் சார். யார் அப்படி வாழுகிறார்களோ அவங்க சொல்லும் போதுதான் அந்த வார்த்தைக்கு பலம் கூட. தன் வாழ்நாள் முழுவதும் தன் வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ்ந்தவர் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி என்பதால் அவருடைய வார்த்தைக்கு ஒரு தனியான பலம் இருக்கு. இப்ப முதல்ல ஒரு கருத்து சொல்றாரு. ரெண்டு பேர் சந்திக்கும் போது சார் நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு ஒருத்தன் பேச ஆரம்பிச்சா இன்னொருத்தன் ஏன் அவங்ககிட்ட நண்பா இருக்கணும்? நாம சமம்னு சொன்னா நட்பா இருக்கலாம், நான் பெரிய ஆளு அப்படின்னு ஆரம்பிச்சா பெரிய புராணத்துல வருது சிவபெருமான் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட மனுஷன் சுந்தரமூர்த்தி சுவாமி. அவர்கிட்ட என்ன சொல்றாரு தெரியுமா? இன்னையிலேருந்து நீ எனக்கு ஃப்ரெண்டா இருக்கலாம்னு சொல்லலை, நான் உன்னை ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டேன்னு சொல்லலை, நான் கடவுள், நான் பெரிய ஆளு, உன்னை ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டேன்னு சொல்லலை. என்ன சொல்றாரு தெரியுமா? நம்மை உமக்கு நட்பாக தந்தனம்னார். ஏன்னா என்னை பணிஞ்சு கொடுத்தாதான் அவன் வாங்கிக்க தயாரா இருப்பான். நான் இன்னையிலேருந்து உன்னை ஃப்ரெண்டா அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறேன், ஃப்ரெண்டா அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறேன்னா எப்படி உறவை மெயின்டைன் பண்றது? நான் பெரியவன்கிற எண்ணம் இருந்தா ஒரு உறவை காப்பாற்ற முடியாது. இந்த முதல் கருத்து, நானே சிறந்தவன், நானே பெரியவன் என்ற அகந்தையை விடுங்கள் அப்படிங்கிறார். ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா, ஒரு கட்சி நல்லா இருக்கணும்னா, ஒரு மன்றம் நல்லா இருக்கணும்னா, ஒரு இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும் அப்படின்னா, ஒரு யூனியன் நல்லா இருக்கணும் அப்படின்னா, நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுணும். இந்த வீட்டில் சில சமயத்தில் அப்பா எரிச்சல்ல ஒரு வார்த்தை சொல்வான், இந்த நான் இருக்கிறதால நீங்கள்லாம் நல்லா இருக்கிறீங்க. அவனுக்கு ஒன்று தெரியாது, அவன் இல்லாம இருந்தா இவங்க இன்னும் நல்லா இருப்பாங்க.
ஆனா சொல்ல முடியுமா? அதை சொல்ல முடியாது. ஆனா அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறா, நான் இல்லைன்னா நீங்கள்லாம் என்ன ஆவீங்க தெரியுமா அப்படின்னு. அப்படி பேசக்கூடாது. அவங்களுக்காக தானே சார் நம்ம வாழறோம். நானே பெரிய ஆளுங்கிற நினைப்போட பேசுனா அப்புறம் குடும்பம் எப்படி நடத்த முடியும்? இதுக்கு நிறைய உதாரணம் இருக்கு. ஒரு நுட்பத்தை சொல்லிட்டு நான் சொல்றேன். ரெண்டு மனுஷன் இருக்கிறான். ஏன் சார் ரெண்டு பேருக்கு வித்தியாசமே கிடையாதா? நீங்க சமம்னு சொல்லுவீங்களா? ரெண்டு பேருக்கு வித்தியாசமே கிடையாதா? நெல்சன் மாண்டேலா அப்படிங்கிற ஒரு அருமையான தலைவர் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? நான் உன்னை விட வித்தியாசமானவன் என்று இல்லை, உன்னை விட நான் வித்தியாசமானவன் என்பது இல்லை, உன்னை போலவே வித்தியாசமானவன். நான் உன்னை விட வித்தியாசமானவன் இல்லை, உன்னை போலவே வித்தியாசமானவன். என்ன அர்த்தம்? உனக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, எனக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சமம். உங்ககிட்ட ஒரு சிறப்பு இருக்கு, எங்கிட்ட ஒரு சிறப்பு இருக்கு, அதனால சமம். அப்போ உன் சிறப்பையும் நான் ஒத்துக்கிறேன், என் சிறப்பையும் நீ ஒத்துக்கோ, ரெண்டு பேரும் சமமா இருக்கலாம். உண்மைதானே? இப்ப நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க, நாதஸ்வரம் வாசிக்கிறவர் நாதஸ்வரத்துல டாப்பு, தபுல் வாசிக்கிறவர் தபுல்ல டாப்பு. நாதஸ்வரம் தவுல் ஆகாது, தவுல் நாதஸ்வரம் ஆகாது. ஆனா நாதஸ்வரத்துல டாப்பும் தவுல்ல டாப்பும் சேர்ந்தா கச்சேரி டாப் ஆகும் இல்லையா? நீ எனக்கு ஈக்குவலா அப்படின்னு கேட்டா கச்சேரி வீணா போயிடும். அப்ப நான் பெரியவன் என்று நினைக்கிறவர்கள் உறவை அறுத்து விடுவார். நான் பெரியவன் என்ற நினைப்பு இல்லாதவர்களிடத்தில் எல்லோரும் உறவு வைத்துக் கொள்வார். அதுதான் மகரிஷி அதை அடிநாதமா சொல்றார், நானே பெரியவன் சிறந்தவன் என்ற அகந்தையை விடுங்கள். கந்தை கூட துணி துவைக்க, கந்தை கூட அழுக்கை துடைக்க பயன்படும். அகந்தை எதற்கும் பயன்படாது, வேஸ்ட். இப்ப நீங்க அடுத்தது ஒண்ணு சொல்லட்டுமா? நான் ரொம்ப மதிக்கிற நபர்கள் அப்படின்னு பட்டியல் போட்டா காஞ்சி மகா சுவாமிகள், 100 ஆண்டு வாழ்ந்த ஞான நெருப்பு. அவர்கிட்ட ஒரு பத்திரிகை நிருபர் ஒரு கேள்வி கேட்டான், நீங்க இந்த பீடத்துல வந்து மடாதிபதியா பீடாதிபதியா உக்காந்துட்டோமே அப்படின்னு என்னைக்காவது வருத்தப்பட்டது உண்டான்னு கேட்டான். நீங்க எப்பவாவது வருத்தப்பட்டிருக்கிறீங்களா அப்படின்னு. ஒரு செகண்ட் கூட யோசிக்காம சொன்னார் சார் அவரு, ஆம், என்னை விட பெரியவர்களை பார்க்கிற போது, அவர்களை மதிக்க வேண்டும் என்று நினைக்கிற போது, அவர்கள் காலில் விழுந்து நான் கும்பிட வேண்டும் என்று ஆசைப்படும் போது, மடாதிபதி யாரையும் கும்பிடக்கூடாது என்ற விதியை நினைத்து ஏன் இந்த பட்டத்துக்கு வந்தோம் என்று நான் வேதனைப்பட்டது உண்டு.
பாருங்க, அவங்கள நான் கும்பிடணும்னு நினைக்கிற போது ச்சே மடாதிபதிங்கிற ஸ்டேட்டஸால என்னால போய் காலில் விழுந்து கும்பிட முடியலையேன்னு நான் வருத்தப்பட்டேன் அப்படின்னார். அதனால நானே பெரியவன் என்ற எண்ணத்தை விட்டவர்கள் எல்லார் மனதிலும் இடம் பிடிப்பார்கள் என்பது பெரிய ரகசியம். ரெண்டு, அர்த்தம் இல்லாமலும் பின் விளைவு அறியாமலும். சில பேர் பேச்சுல சார் அர்த்தமே இருக்காது. அதுக்கு என்ன பேர் தெரியுங்களா? வார்த்தை வாந்தி பேதின்னு பேர். அது வார்த்தையிலேயே வாந்தி பேதி ஆரம்பிச்சிருவா. அவன் பாட்டு கொட கொட கொடன்னு ஒன்றும் மீனிங்கே இருக்காது. இப்போ நீங்க சில பேர் பார்த்துருக்கீங்களா, மேடையில் பேசுவோம், இதை நான் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்பதை நினைத்து அதனால் உங்களுக்கெல்லாம் நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு. நமக்கு வர்ற கோபத்துக்கு என்னடா சொல்ல வர்ற, எதையாவது ஒன்று சொல்லி தொலையேண்டா அப்படின்னு நிறைய வார்த்தையா கொட்டுவாங்க, ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. பாருங்க, அர்த்தம் இல்லாமலும் பின்விளைவு தெரியாமலும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம என்ன வார்த்தை சொன்னாலும் இதுக்கு பின்விளைவு என்னன்னு தெரிஞ்சு பேசணும். அர்த்தம் இல்லாமலும் பின்விளைவு தெரியாமலும் பேசிக்கொண்டே இருப்பதை விடுங்கள் அப்படிங்கிறார். உறவை காப்பாற்றணும்னா முதல்ல அர்த்தம் இல்லாம பேசாதே அப்படிங்கிறார். எனக்கு ஒரு நல்ல நண்பர் சார், விசித்திரமானவர் சார், அர்த்தமே இல்லாம பேசுவார் சார் அவர். பாருங்க, என்கிட்ட வந்து சொல்றாரு, கடன் கேட்டார். இந்த ரொம்ப நேரம் கேட்டு அவருக்கு கொடுக்கறத விட ஈஸியாக கொடுத்துட்டா விஷயம் முடிஞ்சு போச்சு. ரொம்ப நல்ல நண்பர், எப்படி நான் இல்லைன்னு சொல்ல முடியும்? நான் சொன்னேன், இந்த மாதிரி லொடோ லொடோ லொடோன்னு பேசாது, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, டக்குன்னு கொடுத்துட்றேன், அதோட என் நேரம் மிச்சமாகும், கொஞ்சம் சொன்னா கேளு, என்ன வேணும்? அவர் சொல்றாரு, நீ இப்போ வசதியா இருக்கிறியே, நீ எப்படி வசதியாகணும்னு நானா உனக்கு சொல்லி கொடுத்தேன்? அதே மாதிரி கடன் எப்படி வாங்கணுங்கிறத நீ எனக்கு சொல்லிக் கொடுக்காத, நான் என் இஷ்டப்படி தான் கடன் கேட்பேனே ஒழிய நீ ஒன்றும் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு நீ வசதியா இருக்கிறதுக்கு எப்படி நானா சொல்லிக் கொடுத்தேன் அப்படிங்கிறார். எனக்கு ஒண்ணுமே புரியல, இது என்ன அது புது மாதிரியான ஒரு ஆர்குமெண்டா இருக்கே அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறார். சிவம், நான் இப்ப வாங்குறேன்ல இதை, ஆமா கண்டிப்பா என் தலையே அடகு வச்சாவது உனக்கு கொடுப்பேன். தலையை அடகு வச்சா எவனாவது காசு கொடுப்பானா? அடுத்த வார்த்தை, என் உயிரே போனாலும் திருப்பி கொடுப்பேன். டேய், உன் உயிரே போனா நாங்க தான்டா எடுத்து போடணும், இல்ல வேற எப்படி நீ திருப்பி கொடுப்பேன்னு? நாங்க செய்யணும், உன் உயிரே போயிட்டா நாங்க தான் எடுத்துக்கொண்டு போய் போடணும். இதெல்லாம் வீண் வசனம். நான் இன்னொன்னு சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் வசனங்களில் தொடர்ந்து ஏமாந்து கொண்டே இருக்கிறார்களே ஒழிய சத்தியம் அதில் இல்லை என்பதை கண்டுபிடிக்காமல் போய்விடுகிறார். ரொம்ப தவறு. அர்த்தம் இல்லாம எவ்வளவு நாள் பேசுறது. அதுல இன்னொன்னு, எது சொன்னாலும் அதுல சத்தியம் இருக்கணும். அண்ணல் நபி எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? நபிகள் பெருமகனார் சொல்ற ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? குழந்தைகளிடம் விளையாட்டுக்கு கூட பொய் சொல்லாதீர்கள். குழந்தைகளிடம் விளையாட்டுக்கு கூட பொய் சொல்லாதீங்க. எப்படி? ஒரு அம்மா சொல்றா, நீ இப்படிலாம் பண்ணா நான் உனக்கு ஒரு ஈச்சம்பழம் கொடுப்பேன், பேரிச்சம்பழம் கொடுப்பேன் அப்படிங்கிறா. அந்த குழந்தை நம்புது, அவ கொடுக்கல. அது என்ன சும்மா பிள்ளைக்கு தானே சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு. அப்ப நபி பார்த்துட்டார். அவர் சொல்றாரு, ஒரு குழந்தையிடம் நான் இதை தருகிறேன் என்று சொன்னால் கண்டிப்பாக கொடுத்து விட வேண்டும். நாம் பொய் சொல்ல தொடங்கினால் குழந்தைகள் அதை பின்பற்ற தொடங்கிவிடும். எனவே குழந்தைகளிடம் விளையாட்டுக்காக கூட பொய் சொல்லாதீர்கள். எவ்வளவு பெரிய விஷயம் அது. இதெல்லாம் வாழ்க்கையில கத்துக்க வேண்டிய விஷயம். இந்த அர்த்தம் இல்லாமல் பின்விளைவு தெரியாமல் பேசுறது, அந்த பின்விளைவு தெரியாம பேசுறது. இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கிறேன். அவனுக்கு கொஞ்சம் இளமையில நர வந்துட்டு. அவன் பையன் என்ன பண்ணா, தலையை அப்படி எடுத்து எடுத்து பார்த்துட்டு, அப்பா உனக்கு ஏன்பா வெள்ளையா இருக்கு, உனக்கு ஏன்பா வெள்ளையா இருக்கு அப்படின்னா. இவன் புத்திசாலித்தனமா பேசுறதா நினைச்சுக்கிட்டு சொல்றான், பிள்ளைங்க பொய் சொல்லும் போதெல்லாம் அப்பனுக்கு ரெண்டு முடி நரைச்சிரும்னா. பிள்ளைங்க பொய் சொல்லும் போதெல்லாம் அப்பனுக்கு ரெண்டு முடி நரைச்சிரும். அவன் சொன்னான், ஆஹா தாத்தாக்கு தலையெல்லாம் ஏன் நரைச்சிருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியுதுன்னு. இது தேவையா? இது தேவையா? இது சொன்னாம மடக்குவான்னு தெரிய வேணாமா? இந்த பின்விளைவு தெரியாம பேசுறது இருக்கு பாருங்க, நல்ல பழக்கம் இல்லை. எது பேசினாலும் அர்த்தம் உள்ளதா பேசணும். இப்ப நான் காரணம் சொல்லட்டுமா ஏன் அர்த்தம் இல்லாம பேசுறாங்கன்னா? முதல் காரணம் அறிவு இல்லாததால பேசுறது. இன்னொன்னு, அறிவு இருக்கிறவங்க கூட கவனிக்கணும், அறிவு இருக்கிறவங்க கூட அர்த்தம் இல்லாம பேசுவான். எப்ப தெரியுங்களா? உணர்ச்சி மேலிடுகிற போது. அவனுக்கு அறிவு இருக்கும், நல்லா படிச்சவனா இருப்பான், சிந்திக்கிறவனா இருப்பான். ஆனா உணர்ச்சி மேலிடும் போது தப்பா பேசுவான். இப்ப நான் ப்ரூவ் பண்ணணும் இல்ல, ஒரு வார்த்தை சொன்னா இப்ப நான் ரொம்ப உணர்ச்சி மேலிட்டு சொல்லிட்டு போக கூடாது இல்ல, ப்ரூவ் பண்ணணும்ல. ராமாயணத்துல சார் அனுமனுக்கு மேல அறிவாளி உண்டா? அனுமனுக்கு மேல ஒரு அறிவாளி உண்டா? ஏன் ஞானி அனுமன், நவ வியாக்கரண பண்டிதன்னு பேரு. இல்லாத உலகத்தெங்கும் ஈங்குவன் இசைகள் கூற கல்லாத கலையும் வேத கடலும் என்னும் காட்சி. படிச்சவன் அனுமன். வளர்ந்த இடம் சொல்லட்டுமா? வளர்ந்த இடம் சொல்லட்டுமா? என்ன வளர்ந்த இடம் அனுமன்? இந்த அசோகவனத்துக்கு சீதையை தேடிட்டு வர்றான். அப்ப சீத்தம்மா உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. எப்படி? ராமரை காணோம், ராமரை பார்க்கல, ராமரை பார்க்கல, ராமராம ராமராமன்னு கணவனை நினைச்சு அழுதுகிட்டு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. எமோஷனலா ஆயிட்டார், ரொம்ப எமோஷனல் ஆயிட்டார் அனுமன். என்ன சொன்னார் தெரியுங்களா? அபத்தமா ஒரு வார்த்தை சொன்னார். யாரு? அனுமன் அபத்தமா சொன்னார். என்ன? ஐயோ, இப்படி ராமனை பிரிஞ்சு எங்க சீத்தம்மா கண்ணீர் விட்டு அழுவுற காட்சியை எங்க ராமனுக்கு பார்க்க கொடுத்து வைக்கலையே.
இது எவ்வளோ அவர் தான் பக்கத்தில் இருந்தால் அந்த அம்மா அழுவுமா? இதை இருந்து பார்க்கறதுக்கு எங்க ராமருக்கு கொடுத்து வைக்கலையே பாருங்க. மான நோற்றிலன் காண நோற்றிலன் கமலக்கண்களால் பார்க்கறதுக்கு ராமனுக்கு கண்ணு கொடுத்து வைக்கலையே. இது லாஜிக்கலா கரெக்டா? லாஜிக்கலா தப்பு சார். ஒரு அம்மா கணவன், அவங்களுக்கு ஒரு பையன் பிறந்தான், பயங்கர ரவுடி, உருப்பட மாட்டான்னு அந்த அப்பா முடிவு பண்ணார். இந்த பையன் ரவுடி பையன் உருப்பட மாட்டான் அப்படின்னு. என்ன வேடிக்கை ஆகி போச்சு தெரியுங்களா? அவங்க அப்பா செத்த உடனே இவன் நல்லவன் ஆயிட்டான். இந்த சில பையன் எப்படின்னா அப்பா செத்தா நல்லவன் ஆவான். இதுக்காக எல்லா அப்பனும் சாவ முடியுமோ? சில பேர் அப்படி வச்சிருப்பான், அது வரைக்கும் அயோக்கியனா இருப்பான், அப்பா செத்துட்டா ரொம்ப யோக்கியமா மாறிவிடுவான். இந்த பையன் மாறிட்டான். அது வரைக்கும் கோயிலுக்கு போக மாட்டான், சாமி கும்பிட மாட்டான், ரவுடித்தனம் பண்ணுவான், கலாட்டா பண்ணுவான். இந்த அம்மாவுக்கு ரொம்ப வேதனையா இருக்கும், ஐயோ இந்த பையன் அப்படி பண்றான்னு. சார் அப்பா செத்த உடனே சார் ஒழுங்கா வேலைக்கு போயிட்டான், சம்பளம் வாங்கினான், அம்மாட்ட கொண்டாந்து கொடுத்தான். அந்த அம்மா சொன்னா, ஐயோ இதை இருந்து பார்க்கறதுக்கு அவருக்கு கொடுத்து வைக்கலையே, இது கூட ரைட்டு, அதை திருந்திட்டான், இதை பார்க்கறதுக்கு கொடுத்து வைக்கலையே. 1. நம்பர் 2, அடுத்த மாச சம்பளத்துல ஒரு புடவை வாங்கி கொண்டாந்து கொடுத்தான். அந்த அம்மா தபதபன்னு அழுதுருச்சு. ஏன்னா அவர் சொன்னார், இந்த பையன் உன்னை நடுத்தருவில் நிறுத்துவான் அப்படின்ட்டு போனார். மாத்தி புடவை வாங்கிட்டு வந்திருக்கிறார். ஐயோ இதை பார்க்கறதுக்கு அவருக்கு கொடுத்து வைக்கலையே அப்படின்னா. இது முடிஞ்ச ஒரு வருஷம் ஆகி அவருக்கு சிரார்த்தம் பண்றான் பையன். எள்ளுந்தண்ணி இறைச்சி சிரார்த்தம் பண்ணுவாங்கல்ல, ஒரு வருஷம் கழிச்சு தவசம் கொடுப்பாங்கல்ல, அந்த தவசம் கொடுக்க சொன்னான், ஐயோ இதை இருந்து பார்க்கறதுக்கு அவருக்கு கொடுத்து வைக்கலையே, அவர் இருந்தா தான் தவசமே பண்ண மாட்டானே. It is illogical, illogical. ஆனா ஏன் பேசுனா அப்படின்னா ஓவர் எமோஷனல். இப்ப சொல்லிட்டு போட்டுமா, நீங்கள் அதிகம் உணர்ச்சி வசப்படுகிற போதெல்லாம் அறிவை தொலைத்து விட்டு பேசுகிற சிக்கல் ஏற்படும். அதனால பின்விளைவு தெரியாமலும் அர்த்தமில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துவதும் உறவுகளை முறித்துவிடும் என்கிறார் அருட்தந்தை வேதாத்ரி அவர்கள். மூணாவது பிரச்சனை, இந்த உலகத்துல எந்த விஷயத்தையும் பிரச்சனையையும் நாசுக்கா கையாளுங்கிற. நாசுக்கா, அது என்ன நாசுக்கு சார்? நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வருவார், வீட்டுல காப்பி இருக்கும் இருக்காது, எத்தனையோ சிக்கல் இருக்கு. நாசுக்கா ஒன்று சொன்னா உடனே புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். இப்போ வச்சுக்கோங்களேன், ஒரு விருந்தாளி வரார், நம்ம வீட்டுக்கு ஐயா சொல்றார், காப்பி சாப்பிட்றீங்களா அப்படின்ட்டு பொண்டாட்டி பக்கம் திரும்பி காப்பி கொண்டான்னார். உண்மையான நோக்கம் அவருக்கு காப்பி குடிக்கணும்னு ஆசை. இந்த விருந்தாளியோட சேர்த்து கேட்டாதான் அவருக்கு கிடைக்கும். அதனால காப்பி கொண்டா, ரெண்டு கொண்டான்னார். அந்த அம்மா சொன்னாங்க, ஏன் மோர் தரட்டுமான்னாங்க. ஏன் மோர் தரட்டுமான்னாங்க. இவன் விவரமா புரிஞ்சுக்கணுமா இல்லையா? பால் இல்லை.
ஏதோ ஒரு ப்ராப்ளம், பால் இல்லை அப்படி, வேணாம் வேணாம் அவருக்கு காப்பியே கொடுன்னா அந்த அம்மா என்ன பண்ணும்? ஒன்று சொல்லும் போது நாசுக்கா சொல்றாங்க, வேணா மோர் தட்டுமா, வெயிலா இருக்க, அவர் மோர் குடிக்கிறாரா கேளுங்க அப்படின்னா, சரி ஏதோ ப்ராப்ளம் விட்டுடு. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் இல்லைங்க. இந்த ப்ராப்ளத்தை அவங்க மனசு நோகாம ஹேண்டில் பண்ண தெரியணும். பாகவதத்துல ஒரு சம்பவம் வருது. கிருஷ்ண பஞ்ச பாண்டவர்கள் 5 பேர். யாரு? பீமன், நகுலன், சகாதேவன், அர்ஜுனன், தருமன். இந்த 5 பேரோட கிருஷ்ணனும் ஒரு ஆத்துல குளிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, குளிக்கிறாங்க. இந்த ஆத்தங்கரையில நின்னுகிட்டு இருந்தா யாரு? திரௌபதி. இந்த 5 பேர் சம்சாரம், பாஞ்சாலி நின்னுகிட்டு இருந்தா. குளிச்சிட்ட உடனே பசி வந்துருச்சு பீமனுக்கு. குளிச்சிட்டு கரையேறினான். அர்ஜுனை பார்த்தான், பசிக்குது வாடா அப்படின்னா. அர்ஜுன மேல வந்தான். அண்ணா மேல வா அப்படின்னா. தருமர் மேல வந்தார். டக்கு டக்குன்னு எல்லாம் மேல வந்துட்டான். கிருஷ்ணன் மேல வரல. இவன் 5 பேரும் சொல்றான், கிருஷ்ணா பசிக்குது மேல வா, கிருஷ்ணா பசிக்குது மேல வா அப்படின்னு. கிருஷ்ணன் வரல. பாஞ்சாலி ஒரு செகண்ட் இப்படி பார்த்துட்டு அவ மேல போட்டிருப்பா பாருங்க, ஒரு தாவணி மாதிரி ஒரு உத்தரிய மேல போட்டிருப்பா பாருங்க துணி, அதை அப்படி சுருட்டி அப்படியே சுருட்டி ஆத்துல எரிஞ்சா. டக்குன்னு தூக்கி ஆத்துல எரிஞ்சிட்டு அவன் முன்னாடி போயிட்டான். யாருக்கும் ஒன்றும் புரியல. ஏன்? குளிக்கிற இடத்துல கிருஷ்ணனுக்கு வேஷ்டி ஆத்தோட போயிருச்சு. இவ்வளவு பேர் ஏறி வந்ததுக்கு அப்புறம் அவன் வரல அப்படின்னா சம்திங் ராங். அப்ப என்ன பண்ணணும்? பேசிக்கிட்டு இருக்க முடியாது அந்த விஷயத்தை. டக்குன்னு மேல இருக்கிற தாவணி எடுத்தா ஒரு சுருட்டு சுருட்டுனா தூக்கி ஆத்துல கிருஷ்ணனை பார்த்து எரிஞ்சிட்டு அவன் முன்னாடி நடக்க ஆரம்பிச்சா பாஞ்சாலி. அதை பிடிச்சான் கிருஷ்ணன், இடுப்புல கட்டிக்கிட்டு ஆத்த விட்டு வெளியே வந்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, டெலிகேட்டான சுச்சுவேஷன்ல எவ்வளவு நாசுக்கா கையாண்டா திரௌபதி. அதனாலதான் பின்னால அவளுக்கு கஷ்டம் வர்ற காலத்துல அவன் முழ முழமா துணியா கொடுத்தானோ என்னமோ தெரியல, கஜங்கஜமா கொடுத்தானோ என்னமோ தெரியல. பிரச்சனை வருகிற போது நாசுக்காக கையாளுங்கள், ரொம்ப இம்பார்ட்டன்ட். எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மாவை கல்கி சதாசிவம் கல்யாணம் பண்ணார். என்ன சிக்கல் அதுல? கல்கி சதாசிவத்துக்கு முதல் மனைவி இருந்தாங்க. எம் எஸ் அம்மாவை கல்யாணம் பண்ண போது எம் எஸ் அம்மா வந்து பிராமின் இல்லை, சதாசிவம் பிராமின். எம் எஸ் அம்மா வந்து இசை வல்லாளர் குலம், அவங்க வேற வகுப்பை சார்ந்தவங்க. எம் எஸ் கல்யாணம் பண்ணார். உங்களுக்கு தெரியும் ஜாதி எவ்வளவு சிக்கலான விஷயம்னு தெரியும். பீயிங் எ பிராமின் சதாசிவம் ஐயா எம் எஸ் அம்மாவை கல்யாணம் பண்ணியிருக்கிறார். இது பெரிய விஷயம் இல்லை. காஞ்சி மடத்துக்கு போறார். மகா பெரியவர் முன்னாடி அவர் அழைச்சிட்டு போறாங்க. திருமணமாகி எம் எஸ் அழைச்சிட்டு போறாங்க. சார், மடத்துலேன்னு சில சம்பிரதாயம். இப்ப எனக்கு ஜாதி நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நீங்க ஒரு பீடத்துல இருக்கும்போது அந்த சிஸ்டத்தை காப்பாற்றணும். தீர்த்தம் கொடுக்கறதுன்னு ஒரு மரபு உண்டு, தீர்த்தம் கொடுப்பாங்க. ஆனா ஒரு பிராமின் நான் பிராமினை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா தீர்த்தம் கொடுக்க முடியாது.
ட்ரெடிஷன் ஒன்று இருக்கு, ட்ரெடிஷனை மீற முடியாது. நீங்க எஸ்பெஷலி காஞ்சி மகா பெரியவர் ட்ரெடிஷன்ல ரொம்ப உறுதியா இருப்பார், மரபை மாற்ற மாட்டார் அவர். சார் அவரு ஃபோன் பேசினது கிடையாது சார், ஃபோன் பேசினது கிடையாது. ஏன் சன்னியாசி ஃபோன்லாம் தொடப்படாது அப்படின்னு ஃபோனே தொட்டதில்லை சார் அவர். அதெல்லாம் ஒரு ட்ரெடிஷன் அப்படியே காப்பாற்றுவார், அவருடைய இயல்பு. இந்த ரா கணபதி அப்படிங்கிற ஒரு பெரிய மனுஷன் தான் சதாசிவத்தை அழைச்சிக்கிட்டு எம்எஸோட மகா பெரியவரை பார்க்க போறார். அவருக்கு உள்ளூர பயம், இப்ப டெலிகேட் சுச்சுவேஷன், தீர்த்தம் கொடுக்க முடியாது, அவர் இப்ப கொடுக்க மாட்டாரு. சதாசிவம் கோச்சுக்கிட்டாருன்னா தீர்த்தம் கொடுக்கலையான்னு கோச்சுக்கிட்டா ரா கணபதி அப்படியே டென்ஷன் ஆகி நிற்கிறார். பூஜையை முடிச்சிட்டு இப்படி திரும்பினார் மகா பெரியவர். சதாசிவத்தை எம்எஸ்சியும் பார்த்தார். இந்த தீர்த்தம் கொடுக்கறத அப்படி தள்ளி வச்சார், டக்குன்னு அப்படி தள்ளி வச்சார். தள்ளி வச்சுட்டு சதாசிவத்தை கிட்ட கூப்பிட்டார். இப்ப தீர்த்தம் கொடுக்க மாட்டார்னு நினைச்சாங்க. என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு தேங்காய் அப்படி பக்கத்துல இருந்தது. அந்த தேங்காயை அப்படியே முழு தேங்காயை எடுத்து பக்கத்துல அந்த கல் இருக்கும் இல்லையா பூஜைக்கு உடைக்கிறதுக்கு, அந்த தேங்காயை எடுத்து அப்படியே டக்குன்னு அந்த கல்லை அப்படி அடிச்சார். ஒரு அடி அடிச்சு தேங்காயை உடைச்சு, இது பாருங்களேன், அந்த தேங்காயை உடைக்கும் போதே தேங்காய்க்குள்ள அந்த தண்ணியை அப்படி அப்படி எடுத்துட்டார். தண்ணி கொட்டாம அந்த தண்ணி அப்படி கையில எடுத்துட்டு சதாசிவத்தை கூப்பிட்டு, நோக்கு ஸ்பெஷல் தீர்த்தம், ஏன்னா நீ ஸ்பெஷல் இல்லையோ அப்படின்ட்டு தேங்காய் தண்ணியை கொடுத்துட்டார். தேங்காயில தண்ணி இருக்கு, நோக்கு ஸ்பெஷல் தீர்த்தம், ஏன்னா நீ ஸ்பெஷல் இல்லையோ அப்படின்ட்டு. இப்ப எம்எஸ் கல்யாணம் பண்ணது சரிதான், அதை குறை சொல்ல முடியாது. ஆனா ட்ரெடிஷனை விட்டுட்டு இந்த தீர்த்தம் கொடுக்க முடியாது. இதுக்கு ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? மரபையும் காப்பாற்றாது மனதையும் நோகடிக்காது. தன் மரபையும் காப்பாற்றி மனது நோகாதபடி நடந்து கொள்வது, மரபையும் விடாது மனதையும் நோகடிக்காது. அந்த பிரச்சனையை எப்படி கையாளணும் அப்படிங்கிற ஒரு அசாத்தியமான ஒரு ஞானம், ஒரு அறிவு, இதெல்லாம் நம்ம கத்துக்கணும். யாரையாவது நம்ம ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையில ரொம்ப அசிங்கப்படுத்தி காட்டி கொடுத்து அதெல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது. ஆனால் நாசுக்கா கம்யூனிகேட் பண்ண வேண்டியதை கம்யூனிகேட் பண்ணணும். எந்த பிரச்சனையையும் நாசுக்காக கையாளுங்கள் அப்படிங்கிற.